ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாய் கி ஜெய். அன்னையின் அருளாலே பாமா ருக்மணி மகாசக்தி வெண்பா என்கிற பாடலை கொடுத்துருக்கீங்க. பாமா ருக்மணி அன்மியூட் பண்ணிட்டு நீங்க பேசுங்கம்மா.
நமஸ்காரம் அம்பா.
நமஸ்காரம் நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
சொல்லுங்க
அம்பா. மகாசக்தி வெண்பா. இந்த வெண்பால வந்து அவர் என்ன நம்மளுக்கு கருத்து சொல்ல வர்றாங்க அப்படின்னா, ஓவர் முழுமையான சொல்ல வரக்கூடிய கருத்து சகலத்தையும் நம்ம இந்த மகாசக்திட்ட ஒப்படைச்சிட்டோம்னா இந்த மகாசக்தி நம்மளை நல்வழிப்படுத்தி நம்மளை எப்பவுமே காத்தருள்வாங்க. நம்மளுடைய முழுமையான நம்பிக்கையை மகாசக்தியிடம் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் இதுல சொல்ல வர்றது பாரதியார் அவர்கள். தன்னை மறந்து சகல உலகினையும் மன்ன நிதம் காக்கும் மகாசக்தி. நம்மள அந்த மகாசக்தி தன்னையே மறந்து அனைத்து உலகத்துல வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் தேவாமிர்தம் அப்படிங்கிற நம்மளோட பாதுகாக்கிறதுக்கு தேவையான உணவு பாதுகாக்கக்கூடிய அந்த அர்ப்பணத்தை நம்மளுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஏன் தேவாமிர்தத்தை எதுக்கு இங்க கொண்டுறீங்க? இங்க என்ன வார்த்தை இருக்கு
அம்பா?
தேவாமிர்தம்ங்கிற வார்த்தை இங்க எதுக்கு கொண்டு வரீங்க?
அந்த மண்ண நிதம் காக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம்பா. அந்த மண்ண அப்படின்ற அந்த வார்த்தைக்கு நான் வந்து கூகுள் பண்ணதுல தேவாமிர்தம் அப்படின்ற ஒரு
இல்ல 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 இந்த இடத்துல மன்ன அப்படின்னா நிலைத்திருக்கும்படின்னு அர்த்தம், அவ்வளவுதான். அழியாது நிலை பெற்றிருக்கும்படி, அவ்வளவுதான். இங்க வந்து தேவாமிர்தம்ங்கிற அர்த்தம் இல்ல. அதாவது இந்த கூகுள் இதெல்லாம் என்ன சொல்றது, மேல்நாட்டு அவங்க தானே இதை வச்சிருக்காங்க. அதனால அந்த கிறிஸ்டியன் தியாலஜி படி மன்னா அப்படின்னா அமிர்தம், அந்த அர்த்தத்தை எடுத்துக்கிட்டாங்க. மன்னங்கிறதுக்கு அந்த மன்னாங்கிற வார்த்தையோன்னு நினைச்சிட்டு அர்த்தம் கொடுக்குது. அது இல்லை, இங்க மன்னன்னு நிலைத்திருக்கு, அவ்வளவுதான். மன்னுதல் நிலைத்திருத்தல்.
சரி. அனவரதம் நெஞ்சம் துவளாதிருத்தல் சுகம். அதாவது அன்னையே நம்மளுக்கு துணை அப்படின்னு எப்பொழுதும் ஓய்வில்லாம எந்த ஒரு சலனமும் இல்லாம நம்ம அன்னை பராசக்தியையே தஞ்சம் அப்படின்னு இருந்தோம்னா அதுதான் சுகம் அப்படின்னு சொல்றாரு. சோ நம்மளுக்கு சுகத்தை வழங்கக்கூடியவங்க, நம்மளுக்கு பாதுகாப்பை வழங்கக்கூடியவங்க, அருளை வழங்கக்கூடியவங்க அன்னை பராசக்தி. அவங்க ஒருவங்களே நம்மளுக்கு துணை, அந்த பராசக்தியே துணை அப்படின்னு நம்ம இருந்தோம்னா அவங்க நம்மளுக்கு அதுதான் சுகம் அப்படின்னு சொல்ல வர்றாங்க.
அடுத்து நெஞ்சீர் கவலை நிதமும் பயிராக்கி அஞ்சி உயிர் வாழ்தல் அறியாமை. இப்ப அறியாமைக்கு ஒரு விளக்கம் சொல்லியிருக்காங்க அம்பா. அதாவது நம்ம என்னன்னா, நம்ம மனசுல எப்பவும் ஒரு தேவையில்லாத கவலை கவலை எதையாவது ஒண்ணு நினைச்சு சிந்தனை பண்ணி அதனால கவலைப்படுறோம். அதவே நாம் அந்த கவலையை நினைச்சு நினைச்சே வளர்ந்துகிட்டு இருக்கோம், அந்த கவலையை வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அதான் நிதமும் பயிராக்கி, கவலை நிதமும் பயிராக்கி அந்த கவலையை நினைச்சே பயந்துட்டு பயந்து பயந்து வாழ்றது அறியாமை. அந்த அறியாமையை விட்டு நம்ம வெளியே வரணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு அவரே அடுத்த வரியில சொல்றாரு. தஞ்சமென்று வையமெல்லாம் காக்கும் மகாசக்தி நம்மையும் மகாசக்தியினுடைய நல்லருளை ஐயமர பற்றல் அறிவு. அதாவது அந்த மகாசக்தி, இந்த உலகத்தெல்லாம் காக்கக்கூடிய மகாசக்தி நம்மளையும் காப்பாங்க அப்படிங்கிற அந்த நல் அருளை வேண்டி ஐயமர, அதாவது நான் கொஞ்சம் கூட வந்து சந்தேகப்படக்கூடாது, இந்த சக்தி வந்து எனக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்னு நினைக்காம இந்த மகாசக்தி தான் நம்மளுக்கு எல்லா பாதுகாப்பையும் தருவாங்க அப்படின்னு அந்த மகாசக்தி மேல ஐயமர என்னுடைய உம் என்னை முழுமையா என்னோட அர்ப்பணிச்சுடணும். சக்தி தான் எனக்கு எல்லாம், இந்த சக்தி என்னை வந்து பாதுகாப்பாங்க, இந்த சக்தி என்னை வந்து என்னையும் என்னை சார்ந்தவங்களையும் பாதுகாப்பாங்க அப்படின்னு இந்த உலகம் எல்லாம், இந்த உலகத்தை எல்லாம் காக்கக்கூடிய மகாசக்தி நல்லருளை தஞ்சமென்று உம் சந்தேகமின்றி மனசுல வந்து ஒரு நெருடல் இல்லாம நடக்குமா நடக்காதா அப்படின்னு இல்லாம இருக்கிறதே அறிவு. ஸோ நம்மளுக்கு வரக்கூடிய கவலையை வந்து எண்ணி வாழ்றது வந்து அறியாமை. அதே இது அந்த சக்தி, சர்வ வல்லமை படைத்த மகாசக்தி, அவளுடைய நல்லருளை வந்து, இந்த நல்லருளை அப்படின்னா அருள்ல நம்மளுக்கு வந்து நன்மை பயக்கக்கூடிய அந்த நல்லருள் எப்பவும் நம்மளை காக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது அறிவு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து என்ன வர சொல்ல வர்றாங்க, நம்ம வையகத்துக்கு இல்லை மனமே நினக்கு நலம் செய்ய கருதி இதை செப்புவேன். ஆஹ் சொல்லுங்க.
மூன்றாவது பாடல்ல மட்டுமா நீங்க அனுப்பியிருந்ததுல ரெண்டு எழுத்து பிழை, அதாவது தட்டச்சு பிழைன்னு நினைக்கிறேன். நினைக்குன்றது நினக்கு, அதே மாதிரி பொய் இல்லை அடுத்த வரியில, அதுக்கு பதிலா பெவு இல்லை என்னமோ போட்டிருந்தது, பொய் இல்லை, நினக்கு அப்புறம் பொய் இல்லை.
அடுத்து உள்ளதுல பொய் இல்லை அப்படிங்கிறது வந்து பெவு இல்லை அப்படின்னு.
ஆமா,
நிறைய எழுத்து பிழைகள் இருக்கம்பா. என்னன்னா இந்த மனசுக்கு வந்து அவரோட அவரோட மனசுக்கே சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் சொல்ற எதுவும் பொய் இல்லை, இது நிஜம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் புறக்கும் இறை நம்மையும் காக்கும் என்று சொல்லால் அழியும் துயர்.
அப்போ வந்து ஒரே ஒரு வார்த்தை, எல்லாரையும் காக்கக்கூடிய, எல்லாரையும் அரவணைக்கக்கூடிய அந்த மகாசக்தி என்னையும் காப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகாசக்தியை முழுமையா நம்பி அந்த மகாசக்திக்கு நம்ம நம்மளை அர்ப்பணம் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த மகாசக்தி நம்மளையும் நம்மை சார்ந்தவங்களையும் காப்பாள் அப்படிங்கிறத சொல்ல வர்றாங்கப்பா. ஸோ அவர் வந்து எனக்கு இந்த இந்த ஸ்டான்ஸால என்ன சொல்ல வர்றாருன்னா, வையகத்துக்கு இல்லை, நான் வேற யாருக்கும் சொல்லல, மனசே நான் உனக்கே சொல்றேன். என்ன அப்படின்னா, நான் உனக்கு நல்லா செய்யறதுக்காகவே சொல்லுது, இது பொய்யும் கிடையாது, இதுதான் நிஜம். எல்லாமும் புறக்கும், எல்லாரையும் புறக்கக்கூடிய, அந்த எல்லாரையும் பாதுகாக்கக்கூடிய, அந்த இடத்துல எல்லாரையும் பாதுகாக்கக்கூடிய, இல்ல வழி நடத்தக்கூடிய, இல்ல ஆதரித்து வாழ்த்து வழங்கக்கூடிய அந்த இறை நம்மையும் காக்கும் அப்படின்னு ஒரு சொல். சக்தியே தாயே நீயே சரணம், பராசக்தி அம்மையே நீயே சரணம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அவங்க வந்து நம்மளை வந்து எல்லா துயர்ல இருந்தும் விடுபடுத்தி நம்மை பாதுகாப்பாள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து கடைசியா சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, எண்ணீர் கடங்காமல் எங்கும் பரந்தனவாய் விண்ணீர் சுடர்கின்ற மீனை எல்லாம். ஆக்சுவலா அந்த விண்மீன்களை பத்தி சொல்றாங்க. இப்ப இதுக்கு வந்து நான் ஒருத்தங்கிட்ட விசாரிச்சப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஆஹ் முக்தி அடைந்தவர்கள் எல்லாமே ஆகாயத்துல விண்மீனா ஜொலிச்சிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்ல வர்றாங்க. சோ அந்த விண்மீன்கள், நான் இதுல என்னோட கருத்து எப்படி நான் மீன் பண்றேன்னா, இந்த உலகத்தை இந்த உலகத்தை உருவாக்கிய அந்த மகா சக்தியே நம்மையும் சமைத்தாள், அதாவது நம்மையும் உருவாக்கினால், நம்மையும் பக்குவப்படுத்தினாள். எப்படி பக்குவப்படுத்தி நம்மளை படைத்து பக்தியுடன் நூறு ஆண்டுகள் வாழும்படிக்கு நம்மை வழிநடத்தி செல்கிறாள். அந்த மகா சக்தியே பக்தியுடன் நம்மளை வாழ்வதற்கு, நூறு ஆண்டுகள் வாழ்வதற்கு நம்மை. இப்ப இதுல நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, எதுவுமே நம்மால் நடக்கக்கூடியது இல்ல, நமக்கு மேல இருக்கக்கூடிய அந்த மகா சக்தியால நடந்துகிட்டு இருக்கு. அந்த மகா சக்திகிட்ட என்னை நான் முழுமையா அர்ப்பணித்தால் அந்த மகா சக்தி என்னை என்றும் காப்பாள். என்னை மட்டுமல்ல, இவ்வையகத்தில் உள்ள அனைத்து உயிர்களையும் வாழ்த்தி வழிநடத்தி செல்வாள் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன்பா.
உம் சரியாவே புரிஞ்சிருக்கீங்கம்மா. சில நுணுக்கமான சில விஷயங்களை மட்டும் இங்க எடுத்து சொன்னா போதும். நீங்க பெரும்பாலும் இந்த பாடல்களுடைய உட்கருத்தை அழகா வெளியில கொண்டு வந்துட்டீங்க. தன்னை மறந்து சகல உலகினையும் மன்ன நிதம் காக்கும் மகாசக்தி. நிதம் எவ்வளவு நாளைக்கு இந்த உலகத்தை காப்பாத்துற வேலைச்சரா போரும்போ ஒரே தலைவலியா இருக்குப்பா அப்படின்னு அவ விடலையா. நிதம் காக்கும், ஒவ்வொரு நாளும் நித்தியமும் எப்பொழுதும் அவள் இந்த உலகை காப்பாற்றி கொண்டிருக்கின்றாள்.
அன்னை அவளே துணை என்று அனவரதம், அனவரதம்னா இடைவிடாது, எப்பொழுதும், நெஞ்சம் துவளாது இருத்தல். துவண்டு போறதுன்னா இப்போ ஒரு நல்ல ஒரு கொழுந்து இலையை பறிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. செடியில இருக்கும்போது அது நல்லா இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமா சத்தை வாங்கி அது நல்ல கனமா பச்சை பசேல்னு ஆகும். கொஞ்சம் கொழுந்தா இருக்கும்போது பறிச்சிட்டோம்னா கொஞ்சம் நேரம் ஆன உடனே இந்த உஷ்ணத்துல அப்படி துவண்டு போயிடும் பாருங்க. அது மாதிரி துக்கம் வந்துட்டா நம்ம மனசு நெஞ்சு துவண்டு போயிடுமா. ஏன் துக்கம் வந்து துவண்டு போகிறது? இறைவன் மீது நம்பிக்கை இல்லாத போதுதான் உலகத்தினுடைய கஷ்டங்கள் எல்லாம் நம்மளை தாக்கி அந்த துவழுதலை கொடுத்து விடுகிறது. அப்படி துவள வேண்டாம், இறைவனை நம்பி வருத்தப்படாது நிம்மதியாக இருந்தால் உனக்கு சுகம் அப்படின்னு முதல் பாட்டுல சொல்றார். ரெண்டாவது பாட்டுல இந்த முதல் வரியை இன்னும் கொஞ்சம் எடுத்து சொல்லலாம்னு தோணுச்சுமா. நெஞ்சில் கவலை நிதமும் பயிராக்கி. ஒரு விவசாயி வந்து நிலத்தை கவனிக்காம போற்ற மாட்டான். உரிய காலத்துல விதை விதைக்கிறது, நீர் பாய்ச்சுவது, எரு விடுவது, என்ன அது வளர்ந்து வரும்போது களையை நீக்குவது, அப்புறம் நல்ல அது கதிர் பிடிக்கும்போது பறவைகள்லாம் வந்து தின்று விடாதபடி காவல் காப்பது, இப்படி எல்லாம் அந்தந்த காலத்துல என்ன செய்யணுமோ அது செஞ்சிடணும். இவன் சோம்பல்னாலேயோ இல்லை முடிய வேற எந்த காரணத்தினாலும் சரி அதை செய்ய தவறினா பயிராக்க முடியாது. அது மாதிரி இவன் ஒண்ணு பயிர் பண்றானா மனுஷன், என்ன தன்னா கவலையை, நெஞ்சில் கவலை, தன் மனசுல கவலையை உருவாக்கி கொண்டே இருக்கின்றான். அது அந்த கவலை வர்றதுனால பயமும் வந்து விடுகிறது. அஞ்சு அஞ்சு சாவாரிவர் அப்படின்னு இன்னொரு இடத்துல சொல்லுவார் பாரதியார். அப்படி அஞ்சு செத்தது போல வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அவனுக்கு அந்த அச்சமும் கவலை நீங்குவதற்கு என்ன வழின்னா, வையமெல்லாம் காக்கும் மகாசக்தி நல்லருளை தஞ்சம் என்று பற்றி இருத்தல். அப்படி அந்த அருளை நம்பும் போது அதில் நமக்கு சந்தேகம் வரக்கூடாது. அது நல்லா அழகா எடுத்து சொன்னீங்க. இந்த கவலை போகணும்னா நீ கடவுளுடைய திருவடியை பற்றுங்கிறத எல்லா பெரியவர்களும் சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஒரு பிரசித்தமான ஒரு இது என்னன்னா திருக்குறள்ல கடவுள் வாழ்த்துல கடைசியில சொல்லியிருக்கிறார், தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. நீ கடவுளை நம்பி போனா தான்ப்பா உனக்கு கவலையை மாற்ற முடியும். கடவுள் மேல உனக்கு நம்பிக்கை வரலைன்னு சொன்னா ஒரு ஸ்டேஜில் உன்னுடைய கவலையை உன்னால நீக்க முடியாது போய்விடும் அப்படின்னு சொல்றார். அதைத்தான் இங்க சொல்றார். அந்த கவலை போகணும்னு சொன்னா நீ என்ன செய்யணும்? தஞ்சம் தாயே நீயே என் தஞ்சம் என்று சொல்லி இறைவனை அன்னையை தாயாக வழிபட்டு அவள் அவள் பாதத்தை பற்றி கொள் அப்படிங்கிறார். அப்புறம் அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்றது என்ன, முதல்ல நீ எப்படி கவலைப்படுறிய மனசே, நீ கவலைப்படாத அப்படின்னு தன்னுடைய நெஞ்சை பார்த்து சொல்லிக்கிறார். அப்ப நாமளும் ஒவ்வொருத்தரும் நம்முடைய நெஞ்சுக்கு இதை சொல்லிக்கணும். நினக்கு நலம் செய்ய கருதி இதெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறார். நான் சொல்றதுல பொய் இல்லை, தன் கருத்தை அழுத்தி சொல்வதற்கு இந்த மாதிரி சொல்லுவார். இன்னொரு இடத்துல தமிழை பற்றி சொல்லும்போது அவர் சொல்றார், என்ன சொல்றார்? உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லைங்கிற, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும் அப்படிங்கிறார். அப்போ அப்படி சொல்லும் பொழுது வள்ளுவர் போல் இளங்கோ போல் கம்பனை போல் பூமியிலே யாங்கனுமே கண்டதில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லைங்கிற, தமிழ் மொழியை போல இன்னொரு மொழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏன் தமிழுக்கு இந்த சிறப்புன்னு இன்னின்ன பெரிய பெரிய கவிஞர்கள்லாம் இருந்திருக்காங்க. அந்த மகா கவிகள்ல ஒரு ரொம்ப உச்சத்துல இருக்கக்கூடியவர்கள மூன்று பேரை சொல்றார், வள்ளுவர், இளங்கோ, கம்பன். இவங்களை மாதிரி உலகத்திலே யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை அப்படிங்கிறார். அத மாதிரி இங்க சொல்றார் பொய் இல்லை, நான் உண்மைதான் சொல்றேன். என்ன உண்மை? உலகத்தையே காப்பாற்றுகின்ற அந்த இறை சக்தி உன்னையும் காக்கும், இதை நம்பி மனசே நீ நிம்மதியாரு அப்படிங்கிறார். அப்புறம் இங்க நட்சத்திரங்கள் வந்து நல்லவர்கள் பெரியவர்கள் தான் நட்சத்திரங்களா இருப்பாங்கங்கிறது புது கருத்தா இருக்கு. அப்படி இப்போ சாஸ்திரங்கள் எல்லாம் சொல்லப்பட்டதாக எனக்கு தெரியல. துருவன் நட்சத்திரமா போயிருக்கான் இல்லைங்கல, ஆனா எல்லாருமே இறந்தவர்கள் அவர்களுடைய இறந்த பிறகு நல்லவங்கள்லாம் அப்படி நட்சத்திரமா ஜொலிக்கணும் அப்படின்னு ஒன்றும் அதை ஒரு இதாக சொன்னதில்லை. அது ஒன்றும் மோட்சம் இல்லை. அதனால இவர் என்ன அடிப்படையில் அந்த கருத்து உங்களுக்கு சொன்னவர் சொன்னாரோ எனக்கு தெரியல. இங்கே அவர் சொல்லுவது இயற்கையை எவ்வளவு, அதாவது இந்த பிரபஞ்சமே இந்த அண்ட சராச்சரமே எல்லை எல்லையற்றதா விரிந்து போகிறத சொல்றதுக்கு தான் இந்த நட்சத்திரத்தை எடுக்கிறார் அவர். எண்ணிற்கு அடங்காமல் எங்கும் பரந்தனவாய் விண்ணில் சுடர்கின்ற மீனையெல்லாம். இன்னொரு இடத்துல அவர் சொல்லுவார், ராத்திரியில என்ன ஒரு எட்டு மணி ஒன்பது மணிக்கு நம்ம வெளியில வந்து கட்டடத்துல இல்லாம வெளியில வந்து வானத்தை அண்ணாந்து பார்த்தா அந்த கரிய வானத்துல பட்டு கருநீல புடவை பதித்த நல்வயிரம். ராத்திரியில தெரியக்கூடிய இந்த நட்சத்திரங்கள்லாம் எப்படி இருக்கான், வானம் வந்து அந்த இருள்ல என்ன அமாவாசை இருள் நினைச்சுக்கோங்களேன், நடுராத்திரியில போக வேண்டாம், ஒரு எட்டு மணிக்கே நீங்க வெளியில போய் பாக்குறீங்க. அப்ப எப்படி இருக்கு வானம்? கருப்பா இருக்கு. அது வந்து அவருக்கு எப்படி தோணுதா, பட்டு கருநீல புடவை. அதுல வந்து எப்படி டிசைன் பண்ணியிருக்கா, நட்சத்திரங்களை அங்கங்கே கோத்திருக்கான். அப்படியே இந்த என்னமோ ஆரி ஒர்க்கு ஜரி ஒர்க் என்னமோ சொல்றாங்களா, அது மாதிரி இதுல முத்து கோத்து தச்சிருக்கான் அந்த பட்டு புடவை. வானம்ங்கிற கருநீல பட்டு புடவையிலே நட்சத்திரம் என்கிற முத்துக்களை கோர்த்தது போன்று அப்படி அழகா இருக்கான் அந்த வானம் அப்படிங்கிறார். அதை மாதிரி இங்க என்ன சொல்றார், விண்ணில் சுடர்கின்ற மீனையெல்லாம் பண்ணியதோ சக்தி. அது எதுக்கு? அதாவது அன்னை பராசக்தியுடைய அந்த படைப்பாற்றல் எவ்வளவு அழகாகவும் எல்லையற்றதாகவும் இருக்கிறது அப்படிங்கிறத காட்டுறதுக்கு ஒரு உதாரணமா எல்லையற்ற வானையும் அதில் மினுக்கு மினுக்கு என்று சுடர் விட்டு கொண்டிருக்கின்ற நட்சத்திரங்களையும் அவர் சொல்றார். விண்ணில் சுடர்கின்ற மீன், விண்மீன்கிறது தான் நட்சத்திரம், சம்ஸ்கிருத வார்த்தை நட்சத்திரம்.
அதை பண்ணியதோர் சக்தி, அதை உருவாக்கிய அந்த சக்தி தான் மகாசக்தி தான் நம்மையும் சமைத்தது, நம்மை உருவாக்கியது. சமைத்ததுன்னா படைத்தது, நம்மை படைத்ததும் அந்த பராசக்தி தான். எதுக்கு படைச்சிருக்கான்னா நூறாண்டு வாழும்படிக்கு, நூறு வயசு வாழுப்பா அப்படின்னு மனுஷனுக்கு ஆப்டிமம் லெவலுங்கிறாங்க. ஒரு உச்சபட்சமா நீ நூறு வயசு வாழலாம் அப்படிங்கிறாங்க. ஆஹ் அவரவருடைய உணவு பழக்க வழக்கம், கவலைப்படுறது, ஆத்திரப்படுறது, இது மாதிரியான நெகட்டிவ் இமோஷன்ஸு, என்ன தவறான வாழ்க்கை முறை, லைஃப் ஸ்டைல், லைஃப் ஸ்டைலுங்கிறாங்கல்ல இப்போ, அந்த ரா ராங் லைஃப் ஸ்டைல், இதனால வாழ்க்கையை நாம் குறைச்சிக்கிறோம். நூறு வருஷம் வாழலாமா எல்லாரும்? வேதநூல் பிராயம் நூறு மனிதர் தான் புகுவர் அப்படிங்கிறது தான் இயற்கை, எல்லா எல்லாரும் சொல்லியிருக்காங்க. அதனால நீ நூறு வருஷம் வாழுப்பா அப்படின்னு ஒரு வாய்ப்பை கொடுத்து நம்மளை இந்த பூமிக்கு அனுப்பிட்டாளாம் பராசக்தி. ஆனா எப்படி வாழணும் ஒன்று சொன்ன அதைத்தான் நம்ம செய்யறது இல்லை. என்னன்னா பக்தியுடன் வாழும்படிக்கு, நீ கவலை இல்லாமல் இருக்கணும்னா இந்த பூமியில நீ வாழும்போது என்ன நினைச்சிட்டே இரு அப்படிங்கிற பக்தியுடன் வாழும்படிக்கு நம்மை படைத்து நூறாண்டு வாழ்க்கை காலத்தையும் கொடுத்து இந்த பூமிக்கு அனுப்பியிருக்கிறாள். இதை உணர்ந்து அம்பாளுடைய கருணையை மனசில் கொண்டு அந்த தாயின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டு வாழ்க்கையிலே கஷ்டங்களை பற்றிய கவலை இல்லாமல் நிம்மதியாக நீ பயணித்து கொண்டே இரு என்று இந்த பாடல்களிலே, இந்த வெண்பா பாடல்களிலே அழகா சொல்லியிருக்கிறார். நான் தலைப்பிலே மகாசக்தி வெண்பான்னு வச்சுட்டார். நாலு பாடல்கள்னாலும் நச்சுன்னு இருக்கக்கூடிய ஒரு நல்ல பாடல்களை அழகா சொன்னாங்க பாமா ருக்மணி. நாமளும் இப்போ மற்ற கருத்துக்களையும் அதில் சிந்திச்சோம். ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாய் கி ஜெய்.